எங்கடா இங்க ஆளக்கானையில அவளும் அடிச்சிட்டாள். நல்லூருக்குவா நல்லூருக்குவாண்ட இவனை காணோம். இல்லை
டேய் சின்னையா வலிக்கிட்டியாடா?
நேரமும் இதை உடுப்பில்லாம மாதிரி இருக்கு. என்ன பார்க்க
வேட்டி கட்டிட்டு வந்தா தான் அது ஒரு தெய்வீக கலை தெரியுமாடா.
கட்டி கொண்டு போய் சும்மா இப்ப சொல்லு, கட்டி கொண்டு போய் நாங்க என்ன செய்ய போறோம்?
அரே என்ன சொல்ல கட்டி கொண்டு போனா தானே அந்த என்ன என்ன டிவிக்காரங்க சிமால் டிவிக்காரங்க.
இவன் போட்டி சிமால் டிவி
என்ன சொல்ல எனக்கு சரியான கவலை மச்சான். போன முறை அவங்க சுத்தி சுத்தி எங்களை எடுக்கல.
பவுடரோ
இந்த முறை எப்படியாவது நான் வருவோம். ஏன்னா வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் பார்த்துட்டு ஓ அது வந்து கை வந்து காட்டு எல்லாம் இது பண்றாங்க.
எதுல
இந்த முறை எப்படியாவது நாங்க வருவோம்.
பவுடரை குறைச்சிருக்கு.
அதெல்லாம் சும்மா எல்லாம் போட்டா நல்ல படியா சரியா?
சரி போ போ போ, நேரம் போகுது.
இந்த முறை போய் இது பண்றோமா?
சரி சரி ஜோ பா.
சரியா? சரி வா. சிலண்ணே சொல்லுங்க அகல. ஓ ஆ சாமி சாமி இருக்கட்டும். சாமி வரந்தா அது ஃபுல்லாக சுற்றி தான் வரணும். சாமி வரட்டும் பாருங்க. ஆ சரி, சாமிக்கு ஒரு ரெண்டு எடுத்தாச்சு. பஜனை வர்றவங்களோ? ஆ வா
குமரனே குறிஞ்சி
அட்டோகரா முருகா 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 ரோகரா முருக பெருமானே முருக பெருமானே.
வா. Camera camera camera
camera இறக்கி
ஒரு முறை போடுறான். கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி
கண்ணாடி கண்ணாடி அண்ணா இங்க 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 பாருங்க அண்ணா.
கொஞ்சம் இறக்கி. பாக்குறேன் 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 பாக்குறேன். நீ சும்மா கசுவலா இல்ல.
அப்படி என்ன
வண்டி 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 வண்டி
அப்படி எடுக்கிறேன் எடுக்கிறேன் எங்களை தான் எடுக்கலாம். என்ன அண்ணா இங்க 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 இங்க.
இப்படி இப்படி
சரி சரி நான் கண்ணாடி போடுறேன். சரி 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 சரி.
400 ரூபா அதுல
அப்படி வேற என்ன இன்றைக்கு வேற வேற வெளிநாட்டுல இந்த மாமா அடிச்சு அடிப்பேன்.
நாளைக்கு பிரிக்கு நாளைக்கு பிரிக்கு. இங்க நீ இவ்வளோ எடுத்தா நீ என்ன அனுப்பிவிட.
ஓ சரியா.
வாட்ஸ்அப் எஸ்சியில போடணுமே.
ஓ ஓ முருகா முருகா டாக்குமெண்டா போடும்.
அதில் டாக்குமெண்டா போடு. டாக்குமெண்ட் இப்படி கும்புற கும்புற மாதிரி அடுக்கிறான் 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 அடுக்கிறான்.
போட்டோ இது பண்ணி விடா எடுக்கிறானே. ரோகர ரோகர முருகா முருகா முருகா.
கச்சானுக்கு காசு எடுக்கும்.
ஆ கச்சான் ஒரு பிச்சைக்காரன் கொடுக்குற மாதிரி இருந்தா எடுப்பாங்கடா உடனே.
கச்சானுக்கு ஏ சும்மா கச்சானுக்கே இல்லை, இதுக்கு வித்யாக்காரனுக்கு இப்படி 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 கசுவல் கசுவல் திருப்பிட்டான் திருப்பிட்டான் திருப்பிட்டான்.
காசு கொண்டு வர இல்லையாடா எங்கிட்ட. சரி வா. சரி அப்பாடா வீடியோ போட்டுட்டாங்க.
ஏதோ பார்க்குறான்.
குறிஞ்சி டேய் இங்க வா இங்க வா.
என்னது
வீடியோ போட்டுட்டாங்க எங்க சிமல் டிவி காரங்க.
நேட்டியா?
ஓ நீட்டியா. அப்பாடா முன்னுக்கு வராள் இவள் வந்து அடுத்தது நாங்கள்லாம் ஒரு வாரன்.
இந்த இவள் வாரா இவள் ரைட். இந்தா இந்தா
என்னடா என்னடா எங்களை பின்னுக்கு நின்றாலும் எடுத்து கிடக்கு, நாங்க முன்னுக்கு நின்னாங்கடா.
ரைட் ரைட். வட்டிட்டான் வட்டிட்டான் வட்டிட்டான்.
என்ன வெட்டிட்டாங்க போல. நாங்க முன்னுக்கு நின்றவங்கடா.
அந்த அந்த ஒரு ஆள் பேர் பின்னா நடந்து போனால் போறான்.
அவள் போறாடா.
வட்டிட்டான்.
என்னடா பிஷர் வேல்.
சரி
ஆனா பிஷர் வேற போதா ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் நடக்குது. இங்க ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு நாங்க வேலைக்கு போவோம் சரியா?
ஏ
நேற்று என்ன சொல்றேன், சரியான சனம் நாங்க சனத்தால தாண்டா அவன் எடுக்கல, அவன் ஏதோ இது பண்ணல. நான் எங்களை எடுத்தாண்டு இன்றைக்கு 4 மணிக்கே போவோம். ஏன்னா சனம் இருக்காது. வேலைக்கே போனா மச்சான் முன்னுக்கு எங்களை தான் நடந்த வரை கிடப்போம். நாங்கள் சும்மா வேட்டியை மடிச்சு இது பண்ணி அது பண்ணி ஓ எல்லாம் இது பண்ணி கொண்டு போவோம்.
இப்படியோ
போய் இன்றைக்கு வாரம் வரையில மாவனே சரி வா வா வலிக்கிறோம்.
ரைட். வேலை வேலை வைக்கிறோம்
அப்பனே முருகா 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 முருகா.
வா வா சனத்தை சுமால்
இன்றைக்கு எப்படியாவது சிமோல் டிவிக்காரங்கள்ட்ட எங்களை அப்படியே பிடிச்சே ஆகணும். முருகா முருகா முருகா.
ஒரு சனத்தையும் காணல.
ஆண்டவா, ஒரு சனாமில்ல இன்றைக்கு நாங்கல்ல.
அண்ணா
வந்துட்டார் அண்ணன். நீங்க நேற்று எங்களை உங்களுக்கு முன்னாடி எங்களை விட்டுட்டு பின்னுக்கு வந்தாங்க எல்லாம் அந்த இன்றைக்கு எங்களை எடுத்துருங்க. கொஞ்சம் நான் வடி வரைஞ்சா வெளிநாட்டு டிஷர்ட் எல்லாம் சரியா வடி வருங்க.
குழம்பா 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 மெல்ல
அப்ப இன்றைக்கு
ஆனா எடுக்கிறேன்னா எரிச்சல் கூட்டுறாங்க. நான் என்ன செய்யறது? எல்லாரும் தான் நான் எடுக்கிறேன்.
கழிச்சு பார்க்கலாம்.
அண்ணன் நீங்க நேற்று நாங்க கூட எழுதுவோம் கண்ணாடி எல்லாம் போட்டு உங்களை ரெண்டு பேரும் இது பண்ணினாங்க. இன்றைக்கு எங்களை எப்படின்னா நீங்க எடுத்துருவோம் அண்ணா. சும்மா இது பண்ணாங்க என்ன அண்ணா எடுங்க எடுங்க எடுங்க.
குழம்பு
சரி, இல்லைங்க.
வண்டி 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 வண்டியை வைக்கடா.
நோம்ல கெசல் அனுப்புங்க.
இது இதுதான்
கோயில் கும்பிடுற மாதிரி இருக்கு. பக்தி அனுப்புவோம். பக்தி தான் வீடு எடுத்தவர்.
பக்தி பக்தி கும்பிடுறோமா
ஏதாவது நடந்தா தான் ஸ்லோ மோஷன் நல்லா இருக்கு.
சிலோமோசன் அப்ப என்னடா இப்படி
இப்படி கோயில பேர் கோயில்.
திரும்பி வாங்க.
திருப்பியா அப்ப பின் ரிவர்ஸ்.
இது என்ன திருப்பி நடக்குது?
பிரேம் வெளியில போறீங்க.
என்ன பெரிய கேமரான்னு வச்சுக்க.
அண்ணா அண்ணா இதென்றாலும் வெறும் தானே சரிதானே?
சரியா எடுக்கிறதா.
என்ன இன்றைக்கு இன்றைக்கு பிடிக்கும், இன்றைக்கு பிடிக்கும்.
அப்பாடா, இது இப்ப அவன் மினக்கட்டு அவனே நடக்க சொன்னவன் பின்னுக்கு வர சொன்னவன் முன்னுக்கு வர சொன்னவன்.
ஐயாவும் போறார்.
அப்பாடா வந்துடும். முருகா முருகா. சரி வா போய் நான் ஒரு ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு போ.
பாபோம் கச்சானத்தின் பேரும்.
என்னடா பையன் சிமோல் டிவிக்காரங்களை வீடியோ கூட இல்லை. சரி இன்றைக்காக வந்து அந்த வெளிநாட்டுக்காரன் சீனக்காரெல்லாம் வந்து பார்த்தா ஐயோ போட்டுட்டாங்க போட்டுட்டாங்க போட்டுட்டாங்க. அப்பாம் இன்றைக்கு நடக்கிறது கிடக்கிறது எல்லாம் மெருது கொண்டு பார்ப்போம். ரைட் ஓகே சரி. அடுத்தது அடுத்தது நான் தானே வரணும். என்னடா இன்றைக்கும் இல்லையா? என்னடா முழுக்க பொம்பளையே தானே எடுத்து வச்சுக்காங்க. என்ன கடை அப்போ கேமராக்காரன் சொன்னா நான் முன்னுக்கு நேரவங்க பின்னுக்கு நேரவங்க ஸ்லோ மோஷன் நேரவங்க. என்ன கரைச்சலடா. இன்றைக்கும் வரையில என்னடா செய்யறது? இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி ஒன்று செய்தாகணும். இதுக்கு என்ன வழி என்ன வழி என்ன வழி என்ன வழி என்ன வழி வழி? தங்கச்சி
ஓ என்ன
தங்கச்சி
என்ன
செல்லக்கடி நல்ல இருப்போமா?
தானே போனாலும் நான் கேட்டேன். நான் அவள் வருவாள், இவள் வருவாள், அவன் வந்து பார்ப்பான்.
அது அண்ணாக்கு வேலையடி. இன்றைக்கு போறோம் நல்லூருக்கு.
நான் வரையில
பிள்ளைக்கு என்ன வேணும்னா அண்ணா வாங்கி தருவேன்.
ஐஸ்கிரீம்
ஓ ஐஸ்கிரீம் வாங்கி தரலாம். வேற என்ன வேணும்?
அந்த அந்த முன்னால நானும் வர்ற அந்த அமர்த்துறது.
கிளிப் அது வேணும். அந்த அந்த மேல ஒழுப்பி எழுப்பி அடிக்கிறது அதுவும் வாங்கி தரேன் இன்றைக்கு.
ஓ
ஆனா அண்ணா விட்டு இறக்க கூடாதா?
நான் ஓ சரி சரி
சரியோ? பக்கத்துலயே நிக்கணும். சரிதானே? எங்க போனாலும் அண்ணா அண்ணா விட்டுட்டு போக கூடாது.
சரி ஓ வாரேன்.
சரிதானே? சரி வலிக்கிடு அண்ணா வலிக்கிறேன்னு போவோமா?
இனி மேக்கப்பை போடுறோம்.
ஓகே ஓகே அண்ணா வலிக்கிறேன். தங்கச்சி வாங்கம்மா, உடம்பு போகக்கூடாது. நல்ல முருகனை கும்பிடுங்கோ.
ஓ கையை விட்டுக்குங்க.
இல்ல கையை பிடிச்சுக்கணும் கும்பிடணும். இப்படி இப்படி கும்பிடுங்க, இப்படி கும்பிடுங்க, அப்பதான் பிடிப்பாங்க. அங்க நிக்கிறாங்க மாட்டீங்க. அரோகரா முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க.
அரோகரா முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அப்படி அந்த கையை விட்டுட்டு இந்த கையை பிடிங்க. இப்படி இல்லை இல்லை இல்லைங்க, அங்கே அறக்க கூடாதா? டிவி ரெண்டே பாக்கணும். இப்ப அடிக்கணும் பாத்தியா?
இதுலயே நிக்கிறோம்.
அண்ணா என்ன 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 எப்ப என்ன எப்ப என்ன நேற்று எல்லாம் போய் என்ன இது பண்ணீங்கன்னு என்ன நீங்க குடும்பத்தை எடுக்கிறீங்க?
ஃபீமேல் லென்ஸ் வந்து வந்திருக்கு புதுசா, அதுதான் இப்ப எடுத்து வந்து.
ஆ ஆ
என்ன வடிவா தெரியும்?
அண்ணா இது தங்கச்சி.
ஃபீமேல் லென்ஸ் தான் போட்டிருக்கு. நல்லா இருக்கு,
ஆ அவ வடியாருங்க அண்ணே.
நல்லா இருக்கு.
நல்லா ஆ கிடைக்குது.
டெப்த் ஒன்று கிடைக்குது.
அப்ப நான் தருவேனா? சரி சரி சரி.
அவரை தெரியும் எனக்கு.
தங்கச்சி சரி. என்ன என்ன டூனா தெரியும்?
தெரியும் வர்றதுல இதுல என்ன இருக்கு?
என்ன டிக்டாக்ல என்ன பார்த்த நீ?
ஓ
அதான் சிம்மல் டிவி காரனா கொஞ்சம் இதுதான். வாடா. ஓகே ஓகே.
எடுத்துட்டேன்.
இங்க இப்படி வாங்க.
நாளை நாளை வருமோ?
ஓ நாளைக்கு வரும்.
எனக்கு
சரி வாங்க, ஐஸ்கிரீம் குடிப்பேன் பிள்ளை.
அந்த அது இது முன்னாலன்னா
எது? அதுவும் வாங்கி தரேன் அண்ணா, அதுவும் வாங்கி தரேன். என்ன விலை?
அது என்ன விலைன்னு.
என்ன விலைன்னாலும் தங்கச்சி வாங்கி தருவோம். அண்ணா தானே உசுறு வாங்க. இந்த வீடியோ ரைட், வீடியோ அப்டேட் ஆயிட்டு. ரைட், ஓகே. ஆ ஆ ஆ சரி, அடுத்தது தங்கச்சி வராது, நான் தந்து வராது. எந்த தங்கச்சி எல்லாம் வட்டி விடாது அவன் அளவுக்கு. ஓ ரைட், தங்கச்சி வருது, தங்கச்சின்ற கை தெரியுது. அடுத்ததுன்னா எங்கேடா தங்கச்சின்ற கையோட அப்படியே கட் பண்ணி போட்டாங்க. அடுத்த வேற யாக்கெல்லாம் என்னடா பதுக்கடையில முடிஞ்சுது. இன்றைக்கும் வச்சுட்டாங்க சும்மா இருக்காங்க. ஆப்பா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். என்ன செய்யலாம்? நீங்க பொம்பளை பிள்ளை என்ன தான் எடுக்கிறீங்களா? என்ன வீடியோ? பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை. சரி ரைட், அவங்களுக்கு காட்டுற மேல சும்மா டிவி காரன் முருகா. இப்போ எடுங்கடா. கிட்ட வர என்ன கிட்ட வரேன். உங்களோட பார்வை கொஞ்சம் ரொம்ப ஓவரா இருக்கு. ஹாய் அண்ணா.
அந்த இங்கே வந்து கேட்டோன் இருக்கானே
அண்ணா அண்ணா என்னண்ண?
எடுக்கிறதோ
ஹாய் அண்ணா, என்னண்ணா கும்பிட விடுங்க அண்ணே. சும்மா மறைச்சு மறைச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
அந்த கையற்கா இல்ல நெஞ்சால. அப்படி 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 ஸ்லோவா நடந்து வாங்க, நடந்து வாங்க மெதுவா.
அண்ணா சும்மா கும்பிட கோயிலுக்கு வந்துடுறேன் அண்ணா. ஓகேயா? காணுமா?
என்ன கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
சரி ஓகேயா. கொஞ்சம் தள்ளி நின்றுங்க. நான் கோயிலுக்கு கும்பிட வந்தா நீங்களே என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
வாரீங்க இல்ல
நாங்க அப்படித்தான், கொஞ்சம் அப்படித்தான். அந்த கும்பிட விடுங்க, நாங்கள போய் கிறக்கி நில்லுங்க அண்ணே. கும்பிடுங்க, நாங்களை இறக்கி நில்லுங்க,
இந்த அரைக்கிலோ மட்டும் இருக்கா
இறக்கி நில்லுங்க.
ஐயா காட்டு இல்ல.
எப்படியாவது நாளைக்கு வீடியோல வருவேன். இந்த செய்யறேன் நான் உங்களுக்கு வேலை. அண்ணா பாய். அண்ணா பாய்.
மச்சான் எங்க பின்னுக்கு சிவாப்பா? ஓகே. ஊதாவா? எங்க இந்த பக்கம் கிழக்கு வாசலா? ஆ
இன்றைக்கு உன்னை விட வேணாம். அண்ணா ஒரு நிப்பாட்டு, ஒரு நிப்பாட்டு அண்ணா.
வேலை செய்ய
அண்ணா அண்ணா ஒருக்கா நிப்பாட்டு, அண்ணா ஒருக்கா நிப்பாட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் கேட்கறது வரையும் பதில சொல்லி போட்டு நீ பேருந்து எடுக்கிறத எடு, சரியோ?
போறாங்க சிக்கல்.
என்ன என்ன போன முறையும் வந்தனா உங்களோட டிவிக்காரங்க என்ன எடுக்கல, நான் சுத்தி சுத்தி நின்ற நான் கேமராக்கு முன்னால எடுக்கல, சரியோ? இந்த முறை முதல் 2 நாளும் நான் என் ஃப்ரெண்டோட வந்து நான் வந்து என்ன எடுத்தவங்க நீங்கள் வீடியோ போடல, சரியோ? இது தாங்கினாலும் நான் தங்கச்சியோட இந்த நேரம் சண்டை, அவளை வேணுமென்று கோயிலுக்கு கூட இருந்து ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வந்து தங்கச்சியோட வந்தாலாவது நான் வீடியோல வருவானோடு வந்தா நீங்கள் என்ன எடுக்கிற இல்ல, கை மட்டும் தெரியுது. அவளோட தங்கச்சியின் கையை நான் அப்படி பிடிச்சிட்டு கை மட்டும் தெரியுது, அதுக்கு இஞ்சாலும் தெரியல. இதுக்கு பதிலா நான் பொம்பளை விஷம் போட்டு அடுத்த நாள் வந்தான் நேற்று.
ம்
நீங்க அப்பவும் எடுக்கல, வீடியோல வரையல, ஏன் இப்படி செய்றீங்க?
ம் அது எடிட் அந்த இது என்ன
என்ன இருக்கின்றது? அப்பவும் நான் பொம்பளை விஷம் தானே போட்டோம்.
பரவாயில்ல. அடே நேற்று ஒரு ஓ ஓ வடிவான பொம்பளை பிள்ளையெல்லாம் எடுப்பேன். வடிவான இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் வடிவான பிள்ளையில தான் எடுப்பேன்.
எந்த வழி? நான் வழி இல்லையா?
பொம்பளை பிள்ளையில எடுக்க சில பேர் எழுதினா பொம்பளை பிள்ளையில எடுக்கிறேன், பொம்பளை வடிவான பொம்பளை பிள்ளைய தான் எடுப்பேன்.
என்ன? நீங்க அப்படித்தான் எடுப்பீங்களோ? வடிவான பொம்பளை பிள்ளை, அதுவும் பொம்பளை பிள்ளை.
பிங்கா பிங்கா எனக்கு தகவல் வருது, இது போன்ல வரும்.
மெசேஜ் உங்களுக்கு. ஓ
ஓகேடா பிங்கா, ஓகே.
இங்க உங்களோட வீடியோ எல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்ல.
மஞ்சளா ஹாஃப் சாரியா? அந்த ஹாஃப் சாரியா?
சரி, நீங்க எடுங்க. சாரி. ஏய் சரி, நீ வாடா.
ஓகே.
நீங்க தள்ளிங்க, நீங்க
வேலும் மயிலும் வேறு இல்லை, வடி வேலனின்றி வாழ்வும் இல்லை, சேவல் கொடி போல் கொடியும் இல்லை, கந்தன் காவலின்றி எதுவும் இல்லை. தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தலைவனே, தமிழனுக்கு முப்பாட்டன் முருகனே, தடையறுத்து காத்து நிற்கும் கடம்பனே, எங்களுக்கு நீதானே அரசனே, ஆறு படையின் நாயகனே, எங்கள் ஆயுள் வரைக்கும் காவலனே, ஏறுமையிலும் வாகனமே, எங்கள் ஏக்கம் எல்லாம் தீர்ப்பவனே.
வணக்கம், நான் உங்களுக்கு சார்ந்த நல்ல பொறுத்திருக்கும் வினோதமாக நடனமாடக்கூடிய சபில்லர்களை நாங்கள் எங்களுடைய காலையில் இணைத்திருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ரைட், பாய்.
பாய்.
மலையும் கண்டு வந்த கந்தையா, நாங்கள் காவடிகள் ஆடி வாரம் பாறையா.